வந்து meal maker gravy வந்து சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு இப்படி ரெகுலராக சாப்பிட்றத விட இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் friends.
Hi friends, welcome to our channel.
Hi friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் உங்களுடன் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு டின்னருக்காண்டியும் காலைல டிஃபனுக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா meal maker gravy பண்ண போகிறோம். அதுக்கு என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மீல் மேக்கரு. இதை வந்து சுடுதண்ணி வச்சு ரொம்ப தண்ணி கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு நார்மலான சூட்டில் இதை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு தனித்தனியாக தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தாப்பில் நம்ம வந்து வதக்கி அரைக்கிறக்காண்டி தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், பட்டை கிராம்பு, சோம்பு, மிளகு எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம தாளி போட்டு இதை எப்படி வதக்கி அரைச்சி meal maker gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் காஞ்சோடனே இந்த இஞ்சி பூண்டை வந்து போட்டு லேசாக வதக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை லேசாக வதக்கி விட்டுருங்க. அடுத்தாப்பில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தான் அடுத்தாப்பில் வந்து பச்சை மிளகா ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகாயை சேர்த்து இதோட போட்டு இதையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்குங்க. இப்போ அது கூட வந்து நம்ம வந்து இந்த பட்டை வந்து வச்சுருந்தோம், பட்டை வந்து உடச்சி வச்சுருக்கோம். இந்த பிரிஞ்சா இலை அதையும் போட்டு இதை வந்து வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் போட்டு இதை வந்து கொஞ்சம் லேசாக வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது கூட வந்து மிளகு, சீரகம், சோம்பு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதை லேசாக கிண்டி விட்டு அடுத்தாப்பில் வந்து 4 தக்காளி பழம் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து இதை வந்து வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு இதை வந்து இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தீங்கன்னா தக்காளி பழம் வந்து நல்லா கசஞ்சு நமக்கு வந்து நல்லா வதங்கிரும். இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே எடுத்து தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிக்சியில் வந்து நம்ம வதக்கணும் பார்த்தீங்களா, தக்காளி, மிளகு, சீரகம், வெங்காயம் எல்லாம் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்தாப்பில் வந்து அதுக்கு தாளி போட போகிறோம். ஸோ சோம்பை போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு இலை, கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவேப்பிலை போட்டு தாளிச்சோடனே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து தக்காளி வெங்காயம்லாம் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கொஞ்சம் லேசாக கிண்டி விட்டுக்குங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்க மசாலா தூளை போட்டு கிண்டி விட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்க மீல் மேக்கர் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவில் சேர்த்து இதை வந்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மசாலாவோட நம்ம வந்து கிண்டி விட்டோம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ எப்படி கிரேவி வேணுமோ, எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு இதை வந்து கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான அளவு வச்சிட்டோம். இப்போ இதில் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து உப்பு உரப்பு வந்து உங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு கிண்டி விட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சதுன்னா போதும். ஏன்னா ஏற்கனவே மீல் மேக்கர்லாம் வெந்து தான் இருக்குது, தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி தான் இருக்குது. அதனால் இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கு மட்டும் ஒரு கொதி கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போ நமக்கு வந்து இது மேலே வந்து மல்லி இலை வந்து தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து meal maker gravy வந்து சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு இப்படி ரெகுலராக சாப்பிட்றத விட இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் அமைக்கி ஆல் வீடியோஸ் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.